ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கூழ் வத்தல், ஜவ்வரிசி வத்தல், கிள்ளு வத்தல் எல்லாம் செய்கிறோம்ல. நம்ம ஏற்கனவே வீடியோலாம் போட்டிருக்கோம். போன வருஷமே இந்த கூழ் வத்தல், ஜவ்வரிசி வத்தல் வீடியோலாம் போட்டிருக்கோம். ஆனால் இப்போ எல்லாம் நம்ம நிறையா செஞ்சு நல்லா இப்போ எல்லாம் நம்ம நிறையா செஞ்சு எல்லாருக்கும் கொடுக்குறோமா, அந்த மெத்தேடு எப்படின்னு நம்ம போன வருஷம் செஞ்சது நம்ம வீட்டுக்கெல்லாம் எப்படி செய்கிறோம் அப்படின்னு போட்டோம் அப்படின்னு பார்த்தோம். இப்போ நிறைய செய்யணும் வத்தல் அப்படின்னு சொன்னால் எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். இப்போ எல்லாம் இந்த மெத்தடில் தான் செய்கிறோம். உங்களுக்கும் அது எப்படி செய்கிறோன்னு சொல்லி கொடுக்குறோம். நீங்களும் பார்த்துட்டு அது மாதிரி செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தேடு தான் நம்ம எப்பயுமே ஃபாலோ பண்ணுவோம். வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து பச்சை அரிசி பாருங்கள், பையரிசி தான் வாங்கியிருக்கோம். பச்சை அரிசி தான். இப்போ நம்ம இதை பிரித்து ஊற வச்சுக்கலாம். இப்போ இந்த பச்சை அரிசியை பாருங்கள், ஒரு மூணு தண்ணி ஊற்றி நம்ம நல்லாவே கழுவிட்டோம். கழுவிட்டு இப்போ இது அரை மணி நேரம் ஊறட்டும்னு ஊற வச்சுருக்கோம். ரெண்டு அண்ணன் கூட இல்லை, நான் நிறையா எடுத்துருக்கிறேன். ஒரு மூட்டை அரிசி கழுவி போடுறேன் வத்தலுக்காக, அதனால் நான் நிறையா போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். நான் அளவெல்லாம் எவ்வளோ தண்ணி ஊற்றணும், எவ்வளோ அரிசிக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறேன். இப்போதைக்கு இது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறின பிறகு நம்ம சுத்தமாக தண்ணியை வடிகட்டிட்டு காய வச்சிடலாம். நல்லா காய வச்சு எடுத்துக்கணும்.
ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இது மாதிரி காய வச்சுட்டோம். பாருங்களேன், இது நல்லா காஞ்சிருச்சுன்னா அப்படி கையால் அப்படி க பிசைஞ்சிங்கனாலே அது தூள் தூளாக போகும். அப்படியே நம்ம கஞ்சி காய்ச்சி வத்தல் போட்டுக்கலாம். ஆனால் நம்ம இது வந்து நிறையா கூழ் காய்ச்சையில் இதை நம்ம வந்து மி இது மிஷினில் கொடுத்து அப்படியே ரவை மாதிரி உடச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நல்லா காஞ்ச பிறகு அது மாதிரி ரவை மாதிரி உடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு கூழ் காய்ச்சையில் பார்க்கலாம். அம்மா, நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோவில் வந்து வீட்டுக்கு எப்படி ரெடி பண்ணோம்னா, இந்த இதை வந்து நம்ம உடைக்கலாம் இல்லை, அப்படியே டைரெக்டாக நம்ம காஞ்ச பிறகு இப்படி செஞ்சோம்னா அப்படியே நுணுங்கி போயிடும். அப்படியே கஞ்சி காய்ச்சணும், அப்படியே கூழ் கூழாக போயிடும் அது. இது நம்ம நிறையா செய்கிறதுனால நிறையா காய்ச்சணுமா, அதுக்காக மிஷினில் ஒரு உட உடச்சிட்டு வந்துட்டோம்னா சீக்கிரமாக வேகும். அதுக்காக தான் அந்த மாதிரி நம்ம உடச்சிக்கிறோம். நீங்கள் மிக்சியில் கூட ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அது மாதிரியே கூட காய்ச்சிக்கலாம். இல்லைன்னா நம்ம போன வருஷம் நம்ம அப்படியே போட்டோம் இல்லையா, அது மாதிரி கூட செஞ்சுக்கலாம்.
இதை வந்து மிஷினில் ஒரு உட உடச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ அரிசி கழுவி காய வச்சுருந்தோமா, அதை வந்து நான் மிஷினில் கொடுத்து இது மாதிரி உடச்சிக்கிட்டு வந்திருக்கேன். நம்ம அரிசி ஒரு மூட்டை கணக்கில் நம்ம கழுவி காய வைக்கிறோம்ல, அதனால் மிஷினில் கொடுத்து ரவா மாதிரி பாருங்கள், இது மாதிரி உடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்கள் வீட்டுக்கு செய்கிறதுனா மிக்சிலேயே ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். நான் இந்த குண்டானால் அளந்து எடுத்து வச்சுருக்கேன் இந்த நொய். ஒரு குண்டான் பச்சரிசி நொய் எடுத்திங்கன்னா நாலு குண்டான் தண்ணி வைக்கணும். அந்தளவுக்கு வச்சா கரெக்டாக இருக்கும். நீங்கள் எதால் அளந்தாலும் சரி, அதால் நாலு இது எடுத்துக்கணும் தண்ணி, அவ்வளவுதான் கணக்கு. ஒரு குண்டானுக்கு நாலு குண்டான் தண்ணி. தண்ணி வந்து இது மாதிரி நல்லா கொதிக்க வந்து கொதித்து வந்துட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி கொதித்து வந்துடணும். கொதித்து வந்தோடனே இது மாதிரி மெதுவாக கொட்டிக்கணும். இது மாதிரி லேசாக தூவிக்கிட்டே கிண்டிக்கணும். அப்போ தான் கட்டி விழுவாமல் இருக்கும்.
இன்றைக்கி வந்து நம்ம இது வந்து கிள்ளு வத்தலுக்கு தான் இப்போ நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கிள்ளு வத்தலுக்கு உள்ள அளவு தான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு குண்டானுக்கு நாலு குண்டான் தண்ணிங்கிறது கிள்ளு வத்தல். கிள்ளு வத்தல், வெங்காய வத்தல் அப்படி சொல்லுவோம்ல, அந்த வத்தலுக்கான கூழு தான் அது. தண்ணி இது மாதிரி கொதிச்சிடணும். கொதிச்சோன்னா இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டணும். இல்லைன்னா கட்டி கட்டியாக விழுவும். அதுக்காக தான் மொத்தமாக நீங்கள் அப்படியே கொட்டி விட்டீங்கன்னா டக்குன்னு கட்டி விழுந்துடும். அதுக்காக தான் இது மாதிரி தூவி விட்டுக்கிட்டே கிண்டி விடணும். கிள்ளு வத்தல் நிறையாவும் போட முடியாது, ஏன்னா உட்காந்து கிள்ளணும்ல, ரொம்ப நேரம் ஆகும் கிள்ளி கிள்ளி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கிள்ளி வைக்கிறதுக்கு. அதுக்காக நம்ம கொஞ்சமாக போடுறோம். உப்பு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்க வேண்டியது தான். இப்போ உப்பு தான் போட்டுட்ருக்கோம்.
உங்களுக்கு எந்த அளவு உப்பு போடணும்னு தெரியலனா கொஞ்சம் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நீங்கள் வாயில் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போதுமான அளவு இருக்கணும். உப்பு கரிக்கக்கூடாது. உப்பு வந்து கொஞ்சம் குறைச்சலாகவே இருக்கணும். நம்ம வாயில் எடுத்து வைக்கையில் கொஞ்சம் உப்பு குறைச்சலாக இருக்கணும்.
ம் பொறுங்க பொறுங்க போதும்.
அப்போ கரெக்டாகவே இருக்கும் பொரிக்கையில்.
ஜீரகம் தேவையான அளவு நாங்கள் போடுறோம். ஒரு கைப்பிடி அளவு போடுறோம். நம்ம வந்து பெரிய வட்டாவில் காய்ச்சுறோம், அதனால் ஒரு கைப்பிடி அளவு ஜீரகம். இவ்வளோ தண்ணியாக இருக்குல்ல, நல்லா திக்காக கெட்டியாக வந்துடும். வெந்து போய் நல்லா வேகணும். வெந்த பிறகு நான் எந்த பக்குவத்தில் இறக்குறோன்னு பார்க்கலாம். இது பாருங்க, இது அதே நேரத்தில் அது வெந்துக்கிட்டு இருக்கிற நேரத்திலேயே நம்ம கூழ் வத்தலுக்கும் ரெடி பண்ணியிருக்கோம். கூழ் வத்தல் பாருங்க, இது எந்த பக்குவத்தில் இருக்குன்னு. கூழ் வத்தல், குச்சி வத்தல்னு சொல்லுவோம்ல, அதுக்கு தான் இது காய்ச்சி வச்சுருக்கோம். இப்போ ஆறுறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம் மூணு ஏனத்தில். இங்கே பாருங்கள், இந்த வட்டா, அது பெரிய வட்டா, இதில் தான் காய்ச்சி ஆறணும். கையால் புளியும் புளிஞ்சு விடணும்ல, கூழ் வத்தல் குச்சி வத்தல்னு சொல்லுவோம்ல, அந்த வத்தலுக்கு புளியணும். அதுக்காக எடுத்து ஆற வச்சுருக்கோம். இதுக்கு வந்து தண்ணி எவ்வளோ வைக்கணும்னா ஒரு குண்டானுக்கு அஞ்சு குண்டா தண்ணி. அதுக்கு நாலு குண்டான் சொல்லியிருக்கோம் கிள்ளு வத்தலுக்கு. இதுக்கு அஞ்சு குண்டா தண்ணி வச்சோம்னா இந்த அளவுக்கு இருக்கும், கரெக்டாக இருக்கும். இந்த வத்தலை புழிஞ்சிட்டு அடுத்தது நம்ம கிள்ளு வத்தல் போடுறதுக்காக தான் அது வெந்துக்கிட்டு இருக்கு.
வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நொய் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அரிசி நொய் நூறு கிராம் வெங்காயம் போட்டுக்கலாம். அதுக்கு மேலே போட்டிங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நிறையா வெங்காயம் போட்டிங்கன்னா அப்படியே ரொம்ப செவந்து போகும். அந்த அளவுக்கு இல்லாமல் ஒரு கிலோவுக்கு நூறு வெங்காயம் நைஸாக அரிஞ்சு போட்டுக்கலாம். நான் இப்போ இதை வந்து ஒரு கட்டரில் அரிய போகிறேன், அதுக்காக தான் இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் தோல் இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. மே தோல் மே தோலை ஒண்டியும் எடுத்தால் போதும். இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா வாசமாக இருக்கும். உள்ளுக்குள்ளே உள்ள தோலையும் எடுத்து நல்லா வெள்ளையாக உரிக்கக்கூடாது. இது மாதிரி இருந்தாலே போதும். இதை அரிஞ்சு எடுத்துக்குவோம். வெங்காயம் பாருங்கள், இந்த கட்டரில் நான் அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நைஸாக அரிஞ்சு எடுத்துக்கணும். நிறையாவே இருக்குது பார்த்தீங்களா வெங்காயம். பச்சை மிளகாயும் நல்லா கழுவிட்டு இது மாதிரி நான் கட் பண்ணி போட்டு நான் சாப்பரில் தான் கட் பண்ண போகிறேன். ஒரு கிலோவுக்கு ஒரு ஆறு ஏழு ஆறு மிளகா இல்லை ஒரு ஏழு மிளகா அது மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் கட் பண்ணி எடுத்துக்குவோம். அவ்வளோதான். பச்சை மிளகாயும் கட் பண்ணியாச்சு. பச்சை மிளகா, வெங்காயம் இப்போ எல்லாத்தையும் கொண்டு கொட்டி விட்டுறலாம் அதில்.
இப்போ இந்த வெங்காயத்தோட கொஞ்சம் கருவேப்பிலையும் இது மாதிரி நைஸாக அரிஞ்சு போட்டுக்கிட்டேன்.
பாருங்கள், இப்போ வெந்து எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோ தண்ணி இருந்ததில் நல்லா கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இன்னும் வேகணும், இன்னும் இன்னும் கொஞ்சம் வெந்து நல்லா ஆடை படந்து வரும், அந்த அளவுக்கு வேகணும். வெந்தவுடனே நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையுமே போட்டு விட்டுடலாம். அப்பப்போ கிண்டி விட்டால் போதும். அவள் கை வலிக்க கிண்டிகிட்டே இருக்கணும் அப்படின்னெல்லாம் இல்லை, ரொம்பலாம் அடி பிடிக்காது. நம்ம வந்து ஒன்று ரெண்டாக தானே அரிசி உடச்சி எடுத்துருக்கோம், அதனால் ரொம்ப அடி பிடிக்காது. மாவாக இருந்தால் தான் அடி பிடிக்கும். அப்பப்போ கிண்டி கலந்து கொடுத்தோம்னா போதும். இப்போ வந்து நல்லாவே வந்துருச்சு இந்த கூழ். பாருங்க, எடுத்து நம்ம இப்படி கையால் அப்படி நசுக்கி பார்த்துக்க வேண்டியதான். நசுக்கி பார்த்தோம்னா நல்லா மாவு மாவாக போகணும், அந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்படி பச்சை தண்ணியில் கையை நனைச்சிட்டு இப்படி வச்சு எடுத்தோம்னா இங்கே பாருங்கள், கையில் வந்து ஒட்டவே கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நல்லா வெந்துட்டுன்னு அர்த்தம். அதுதான் பக்குவம். இன்னும் ஆறுனதுன்னா இன்னும் நல்லா கெட்டியாயிரும், நம்ம கிள்ளி வைக்கிற பக்குவத்துக்கு வந்துடும். அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு கலந்துடலாம். அந்த இருக்கிற சூட்லேயே அந்த வெங்காயமும் நல்லாவே வெந்துடும். அவ்வளவுதான். எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு இறக்கி இப்போ ஆற வச்சிட வேண்டியதுதான். கிள்ளி வைக்கையில் பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு க கெட்டியாக இருக்குன்னு கிள்ளி வைக்கையில் பார்க்கலாம். இப்போ ஆற வச்சு மாடிக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம்.
இப்போ வத்த புளியறதுக்கு மாடிக்கு வந்துட்டோம். இது மாதிரி நான் காடா துணி தான் வாங்கி வச்சுருக்கேன் வத்த புளியறதுக்கு. இந்த துணியை நனைச்சிட்டு நல்லா புழிஞ்சிட்டு போட்டிருக்கேன் பாருங்கள். கவர் வந்து இந்த மல்லியெல்லாம் வாங்குகிறோம்ல, அந்த பேப்பர் தான் எடுத்து இந்த இந்த சைடில் ஒரு கார்னரில் கொஞ்சமாக ஒரு விரல் போகிற அளவுக்கு இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கேன் கத்திரிக்கோலால். கட் பண்ணிவிட்டு இப்போ இதுக்குள்ளார நம்ம மாவு அள்ளி வச்சு புளிய வேண்டியதுதான்.
இது மாதிரி புழிஞ்சிக்க வேண்டியதுதான். கவரில் அள்ளி வச்சு நம்ம இப்படியே புழிஞ்சிக்க வேண்டியதுதான். அவ்வளவுதாங்க வத்தல் புளியிறது இப்படி தான். இது மாதிரி கவரில் அள்ளி வச்சு புளியையில் நிறையா மாவு வச்சுக்கலாம், அதுக்காக தான். எண்ணெய் கவரு, பால் பாக்கெட்டு அது மாதிரி கவரில் கூட புளியலாம்.
அவ்வளோதாங்க. பாருங்கள், வத்தல் எல்லாம் புழிஞ்சு விட்டாச்சு. ஓ, எல்லா துணியிலையும் இது மாதிரி புழிஞ்சு விட்டாச்சு. இப்போ கிள்ளு வத்தல் தான் போடணும். அதுக்கு ஆள் வருவாங்க, அவங்க வந்து கிள்ளிடுவாங்க. நம்ம கூழ் வத்தலை புழிஞ்சிட்டு இந்த கொத்தவரங்காய், கத்திரிக்காய் எல்லாத்தையும் காய வச்சுட்டு நம்ம இப்போ கீழே இறங்கிடலாம். இது பாருங்கள், இது நேற்றுக்கு போட்ட கூழ் வத்தல் தான் இது. இது இன்றைக்கி சாயங்காலமாக நல்லா தண்ணி தெளிச்சிட்டு நம்ம பெரட்டி போட்டு இது இப்படியே தண்ணி தெளிச்சிட்டு நம்ம எடுத்தோம்னா அப்படியே நல்லா நீட்டு நீட்டாக கம்பி கம்பியாக வந்துடும் இந்த கூழ் வத்தல். இப்போ கொஞ்சம் ஈரமாக இருக்குது. இது பாருங்கள், இது மாதிரி நல்லா கம்பி கம்பியாக வந்துடும் சாயங்காலமாக தண்ணி தெளித்து எடுத்தோம்னா.
பார்த்தீங்களா பார்த்தீங்களா இது மாதிரி கம்பி கம்பியாக வரும். சாயங்காலமாக தண்ணி தெளிச்சிட்டு நம்ம எடுத்துடலாம். இந்த பாருங்கள், இப்போ உரித்து எடுத்து மறுநாள் நம்ம காஞ்சிருச்சு, வத்தல் காஞ்சிருச்சு. இன்னும் இன்றைக்கி ஒரு நாள் காஞ்சதுன்னா அந்த வத்தல் பாக்கெட் போட்டுடலாம். அவ்வளோதாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கம்பி கம்பியாக. நம்ம இவ்வளோ பெருசாக தான் இருக்கும் வத்தல். இவ்வளோ பெருசாக போட முடியாதுல்ல, அதனால இது மாதிரி உடச்சி போடுவோம். இப்படி துண்டு துண்டாக உடச்சி தான் போடுறோம். இப்படி உடச்சி போட்டுருவோம். கிடக்கு பார்த்தீங்களா? கிள்ளு வத்தல் கிள்ளுறதுக்கு வருவாங்கன்னு சொன்னேன்ல, அவங்க வந்து கிள்ளி வச்சுட்டாங்க. இது மாதிரி தான் கிள்ளி கிள்ளி வச்சுருவாங்க. இது நேற்று போட்ட கிள்ளு வத்தல். இது வந்து சாயங்காலம் தண்ணி தெளித்து உதறி எடுத்தோம்னா இது மறுநாள் காஞ்சா இதுவும் ரெடி ஆகிடும். காஞ்சிக்கிட்டு இருக்கு. வாங்க, இப்போ நம்ம ஏற்கனவே போட்ட வத்தல் இருக்குது, இப்போ பொரித்து பார்த்துடலாம்.
சரி, கொஞ்சம் கொஞ்சம் அள்ளிட்டு போகலாம் பொரிக்கிறதுக்குன்னு அள்ளிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இது கிள்ளு வத்தல் இப்படி இருக்குது பார்த்தீங்களா? வெங்காய வத்தல், கிள்ளு வத்தல்னு சொல்லுவோம்ல, அதுதான். இதில் கொஞ்சம் பொரிச்சுக்கலான்னு இதில் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது பாருங்கள், ஜவ்வரிசி வத்தல். சும்மா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன் பொரிக்கிறதுக்காக. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்கள், எப்படி இருக்குன்னு. இதுதான் ஜவ்வரிசி வத்தல். இப்போ பொரிச்சுக்கோமா. கூழ் வத்தல் இல்லை, நேற்று போட்ட வரைக்குமே எல்லாத்தையும் நேற்றுக்கு நேற்று போட்ட வத்தல் வரைக்குமே எல்லாம் பார்சல் போயிடுச்சு. இதுவுமே இன்றைக்கி போயிடும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு வந்தேன், பொரிச்சு காமிச்சிடலாம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வத்தல் நிறைய ஆர்டர் உழுவுறதுனால கொஞ்சம் லேட்டாக ஆகுது உங்களுக்கெல்லாம் அனுப்புறதுக்குமே. கொஞ்சம் பொறுமையாக இருந்து வாங்கிக்கோங்க. நிறைய ஆர்டர் போட்டிருக்காங்க வத்தல், அதனால தான் லேட் ஆகுது. ஜவ்வரிசி வத்தல் தான் இப்போ பொரிக்கிறேன். பாருங்கள் எப்படி பொரியுதுன்னு. கொஞ்சம் மீடியமாக அடுப்பு வச்சுக்கலாம், ரொம்ப ஹையாக வைக்காமல். சின்ன சின்னதாக தானே இருக்குது, குட்டி குட்டியாக. பொரிஞ்சா பார்த்தீங்களா எப்படி அப்பளம் மாதிரி வருது பாருங்கள். சில பேருக்கு பார்சல் வந்து கொஞ்சம் உடஞ்சி கூட வருது அப்படின்னு சில பேர் சொல்கிறீங்க. ரொம்ப பொற பொறப்பாக இருக்குதா, அதனால தான் அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் உடையுது. உடஞ்சாலுமே நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா நல்லா பெருசு பெருசாக வந்துடும். குட்டி குட்டியாக இருந்தது எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாயில் போட்டிங்கன்னா கரைஞ்சிரும், அந்தளவுக்கு ஜவ்வரிசி வத்தல் நல்ல ஒரு இதாக இருக்கும். ஸ்நாக்ஸாகவே சாப்பிட்லாம், அந்தளவுக்கு இருக்கும் நம்ம ஜவ்வரிசி வத்தல், கூழ் வத்தல், கிள்ளு வத்தல் எல்லாமே. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ கிள்ளு வத்தல் பொரிச்சுக்குவோம். கிள்ளு வத்தலும் மீடியமாக வச்சுக்கிட்டு நம்ம பொரிச்சுக்கணும். குட்டி குட்டியாக தான் இருக்கும், அதுவுமே பொரிஞ்சு எப்படி பெருசாக வருது பாருங்க பார்த்தீங்களா? உள்ளரையெல்லாம் நல்லா பொரியணும். நம்ம கிள்ளி கிள்ளி வைக்கிறோமா, உள்ளரையெல்லாம் நல்லா பொரியணும். அதனால மீடியமாக வச்சுக்கிட்டு பொரிச்சுக்கணும். ஏன்னா நம்ம வெங்காயம் போடுறதுனால டக்குன்னு சவக்கும். நீங்கள் ஹையாக வச்சிங்கன்னா பாருங்கள் சவக்குது பார்த்தீங்களா? மீடியமாக வச்சுக்கிட்டு பொறுமையாக பொரித்து எடுத்துக்கணும். அப்போ தான் உள்ளரை எல்லாமே நல்லா பொரியும். அது பொரிஞ்சிருச்சு, இப்போ எடுத்துக்கலாம்.
இதுதான் வெங்காய வத்தல், கிள்ளு வத்தல். இந்த வத்தலை பாருங்கள், இந்த வத்தல் நம்ம வீட்டுக்காக எடுத்து வச்சுருக்கோம். இது என்ன வத்தல்னா கூழ் வத்தல், கிள்ளு வத்தல், குச்சி வத்தல் எல்லாமே இதில் கலந்தே இருக்குது. ஏன்னா அந்த நம்ம பாக்கெட் போட்டுட்டு அடியில் கொஞ்சம் தூள் ஒதுங்கும், அந்த தூளை தான் நான் அள்ளி வச்சுருக்கேன், வீட்டுக்கு பொரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், இவ்வளவு அள்ளி வச்சுருக்கேன். எல்லாமே இருக்குது. இதை பொரிச்சு காமிக்கிறேன் பாருங்களேன். தூளாக தானே இருக்குது இது, இது உடஞ்சி போயிடுச்சு. கொஞ்சம் தூளாக அடியில் இருக்குமா, அதுதான் அது. ரெண்டு வத்தலுமே கலந்து இருக்குது. அள்ளி பொரிச்சோம்னா நல்லா பெருசாகவே வந்துடும். பாருங்கள் எவ்வளோ தூளாக இருந்தது, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான். அருமையாக இருக்கும் வத்தல் சாப்பிட்றதுக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான், பொரிச்சாச்சு. பாருங்கள் எப்படி நொறுங்குது பார்த்தீங்களா? அப்படியே வாயில் போட்டோம்னா அப்படியே பச்சை தண்ணி மாதிரி கரையும். அப்படியே இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், சுண்டைக்காய் எல்லாம் போட்ட புளிக்குழம்பு தான் வச்சுருக்கோம் இன்றைக்கி. அருமையான புளிக்குழம்பு. அப்புறம் பாருங்கள் கீரை கடையல், சிவப்பு கீரை இருக்குல்ல, அந்த கீரை எவ்வளோ நல்லா ரெட்டிஸாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கீரை கடையல். இவ்வளவு தான் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல். வாங்க சாப்பிட்லாம். இதாம்மா வத்தல் பொரிச்சேன் பாருங்க.
சூப்பராக இருக்குமா.
நம்ம தான் எப்பயும் பொரிப்போமே.
ஆமாம், சூப்பராக இருக்கும்,
கிள்ளு வத்தலும் வந்து சாம்பாருக்கெல்லாம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும்.
அருமையாக இருக்கும்.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த வெங்காய வாசம், ஆ ஆமாம், பகடா மாதிரி இருக்கும்.
பக்கடா மாதிரி பக்கடா மாதிரி இருக்கும், அருமையாக இருக்கும்.
அருமையாக இருக்குது கிள்ளு வத்தலும்.
நீங்களும் அது மாதிரி புழிஞ்சி உங்கள் வீட்டில் செய்யுங்க. உங்களுக்கு செய்ய முடியலைன்னா நாங்கள் செஞ்சு தரோம், வாங்கிக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
சரிம்மா, சாப்பாடு வச்சுருக்கேன், போய் சாப்பிடுங்க.
சரி, சாப்பிட்றேன். ஏன் சரி சரி.
ம் நான் பார்சல் போட போகிறேன் மேலே.